போர்ச்சுகல் தூய எலிசபெத். அரகன் நாட்டு அரசரின் அழகிய மகள் எலிசபெத். இவர் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். குழந்தை பருவம் முதல் இவள் பக்தியும் ஜெபமும் கலந்த ஒரு தனித்துவம் மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இவரது பெற்றோர் இவருக்கு பன்னிரண்டாவது வயதில் போர்ச்சுகல் அரசர் டினிஸ் என்பவருக்கு மணமுடித்து கொடுத்தனர். அதன் பிறகு இவர் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தார். திறமைமிக்க தலைவராகிய டினிஸ் அவரது மக்களால் பெரிதும் நேசிக்கப்பட்டார். ஆனால் அவர் ஒழுக்கம் மற்றும் பிரமாணிக்கம் இல்லாத கணவராயிருந்தார். இருந்தாலும் எலிசபெத் கணவரை மதிப்புடன் நடத்தி வந்தார். மேலும் தவறான முறையில் பிறந்த அவர் குழந்தைகளையும் படிக்க வைக்க உதவினார். ஆனால் தனது தந்தை மாற்றாந்தாய் குழந்தைகள் மீது பிரியமாய் இருப்பதைக் கண்டு மகன் அல்போன்சா பொறாமை கொண்டு கொதித்தெழுந்தான். எலிசபெத் இவர்களிடையே சமாதானம் செய்ய முயன்றாலும் இருவருக்கும் இடையே வேற்றுமை வளர்ந்து போர்க்களத்தில் போர் மூண்டது. அமைதியை ஏற்படுத்தும் இறுதி முயற்சியாக எலிசபெத் இரண்டு படைகளுக்கும் இடையே பயணித்து சமாதானம் செய்து வைத்தார். ஞானமும் கரிசனமும் உள்ள பெண்ணாகிய எலிசபெத் அனாதை இல்லம் நிறுவினார். வீடில்லாதவர்க்கு தங்குவதற்கு இருப்பிடம் அமைத்து தந்தார். ஒரு கன்னியர் மடமும் ஏற்படுத்தினார். இவரது கணவரின் உடல்நிலை மோசமான போது அவரை விட்டு நீங்காமல் எலிசபெத் மட்டுமே உடனிருந்து கவனித்து வந்தார். கணவரது பிரிவினால் துயருற்று தூய பிரான்சிஸ் சபையின் மூன்றாம் நிலையில் இணைந்து ஏழைகளுக்கும் நோயுற்றோருக்கும் உதவுவதில் தன்னையே அர்ப்பணித்தார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரசராகி இருந்த அல்போன்சோ ஒரு தனிப்பட்ட தகராறின் காரணமாக ஹாஸ்டல் நாட்டு அரசருக்கு எதிராக போர் தொடுத்தார். மறுபடியும் வயதான எலிசபெத் குதிரை மீதேறி படையை தொடர்ந்து சென்றார். அமைதி ஏற்பட இவரது முயற்சி வெற்றியளித்தது என்றாலும் இந்த முறை இந்த முயற்சி இவருக்கு வினையாக இருந்தது. இவர் நோய்வாய்ப்பட்டு விரைவில் உயிர் நீத்தார்.
இவரது விருது வாக்கு இன்று நமக்கு கிடைத்துள்ளது. நீ அமைதியை விரும்பினால் எல்லாம் நல்லதே நடக்கும். தனது கணவர் மற்ற பெண்களோடு உறவு வைத்திருந்து எலிசபெத்துக்கு எவ்வளவு மனவேதனை கொடுத்திருக்கும் என்றாலும் இவர் பொறுமையுடனும் கனிவுடனும் கவனித்துக் கொண்டது நமக்கெல்லாம் வியப்பை தருகிறது. திருத்தந்தை அலெக்சாண்டர் இத்தகைய மன வலிமை குறித்து எழுதுகிறார். தவறுவதும் மனித இயல்பு, மன்னிப்பது இறை இயல்பு. மன்னிப்பது என்பது குறிப்பாக நாம் அதிகமாக பாதிக்கப்படும் பொழுது மிகவும் கடினம். ஆனால் குற்றம் சுமத்துவது நம்மை அதிகமாக பாதிக்கும். அதற்கு பதிலாக மன்னிப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் புரிதல் கிடைப்பதற்கு ஜெபம் செய்வோம். மன்னிப்பின் வழியாக நீங்கள் அமைதியை கண்டடைவீர்கள். நாமும் பிறரை மன்னித்து வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். தூய எலிசபெத் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.